ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் மருத்துவராக பணிபுரிந்து வருபவர் மருத்துவர் சுப்பையா சண்முகம். இவர் புற்றுநோய் அறுவை சிகிச்சை மருத்துவர், இந்த துறையின் தலைவர். இவர் மீது ஏற்கனவே ஒரு பாலியல் புகார் ஒன்று வந்திருக்கிறது. அந்த வகையில் அது தொடர்பான விசாரணை விசாகா கமிட்டியின் மூலம் நடைபெற்று வருகிறது. விசாகா கமிட்டியின் அந்த விசாரணை தீர்ப்பு என்பது இன்னும் ஒரு வார காலத்திற்குள் வரவிருக்கிறது. இந்த நிலையில் தற்போது இணையதளங்களிலும் ஊடகங்களிலும் ஒரு செய்தி பரவி வருகிறது. அதில் அவர் ஆபரேஷன் தியேட்டரில் ஒரு செவிலியரோடு நடந்து கொண்ட அந்த வரம்பு மீறிய செயல் ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் உலா வந்து கொண்டிருக்கிறது. எனவே இது பார்த்தவுடன் உடனடியாக இது சம்பந்தமான தீர்ப்பு வருகிற வரை, வருவதற்கு முன்னாலேயே அவரை இங்கிருந்து இடமாற்றம் செய்து காஞ்சிபுரம் புற்றுநோய் மருத்துவமனைக்கு இடமாற்றம் செய்ய உத்தரவிட்டிருக்கிறோம். இன்னும் ஒரு வார காலத்திற்கு பிறகு விசாகா கமிட்டியின் இந்த பாலியல் புகார் மீதான தீர்ப்பு வந்தவுடன் அவர் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை, துறை ரீதியிலான நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், அந்த விசாகா கமிட்டி குழுவில் விசாரிக்கும் போது கூட இது வந்து காழ்ப்புணர்ச்சி காரணமாக பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிசிடிவி வந்ததுக்கப்புறமும்.
இல்லை, அந்த கமிட்டிகையில் தான் அவர் சொல்லணும். அதாவது புகார் வந்து அவர் பேரில் சொல்லப்பட்டிருக்கு. இது இப்போ ஆதாரங்களோட வீடியோ வந்திருக்கு, எல்லா ஊடகங்கள்லையும் வந்திருக்கு. இப்போ அந்த கமிட்டி விசாரிப்பாங்க, அவங்க கையில் அதை சொல்லட்டும்.
அதே அவர்
இது ஏற்கனவே அவர் மீது சுமத்தப்பட்ட அந்த புகார் மீதான விசாரணை தான். பொதுவாக எந்த மருத்துவராக இருந்தாலும் சரி, இந்த விசாகா கமிட்டிங்கிற ஒன்று தான் அனைத்து துறை மருத்துவர்களுடன் கொண்ட அந்த மருத்துவர் குழு தான் விசாரிக்குது. அது வந்து உண்மையாக இல்லையாங்கிறது அவங்க கையில் தான் அவர் சொல்லணும்.
அதே மாதிரி அவர் குடியிருப்புல கூட ஒரு பெண் வீட்டு முன்னாடி போய் சிறுநீர் கழிச்ச குற்றம்
இல்லை, அதுதான் அது ஏற்கனவே அவருடைய குவாலிட்டி ஊருக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அதனால தான் அந்த கமிட்டியோட தீர்ப்பு வந்த உடனே துறை ரீதியான நடவடிக்கை, சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளுக்கு அரசு பரிந்துரைக்கும்.